சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி ஒன்றுக்கும் மேற்பட்ட மின் இணைப்புகள் ஆதார் இணைப்பதால் கூடுதல் கட்டணமா? செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய அப்டேட்டட் நியூஸ் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். tamilnadu மின்சார வாரியம் நுகர்வோரின் மின் இணைப்புடன் ஆதார் எண்ணை இணைக்குமாறு தெரிவித்துள்ளது. மேலும் அதற்கான பணியையும் தொடங்கியுள்ளது. இதன்படி ஆதார் எண்ணை இணைக்குமாறு மின் நுகர்வோர் பதிவு செய்துள்ள செல்போன் எண்களுக்கு மின்சார வாரியம் குறுஞ்செய்தி அனுப்பி வருகிறது. மேலும் சில மின் நுகர்வோர் ஒரு வீட்டுக்கு ஒன்றுக்கும் மேற்பட்ட மின் இணைப்பை பெற்றுள்ளனர். மேலும் சிலர் ஒரே பெயரில் நான்கு ஐந்து வாடகை வீடுகளுக்கு மின் இணைப்பை பெற்றுள்ளனர். இதனால் ஒன்றுக்கும் மேற்பட்ட மின் இணைப்புகளுக்கு ஒரே ஆதார் எண்ணை வழங்கலாமா என்ற கேள்வி நுகர்வோர் மத்தியில் எழுந்திருக்கும். இந்நிலையில் மின் நுகர்வோர் தங்கள் பெயரில் உள்ள ஒன்றுக்கும் மேற்பட்ட மின் இணைப்புகளுக்கு ஒரே ஆதார் எண்ணை இணைக்கலாம் என மின் வாரிய அதிகாரிகள் விளக்கம் அளித்துள்ளனர். மேலும் நுகர்வோருக்கு மின்சார வாரியம் வழங்கி வரும் மானியத்தை ஒழுங்குபடுத்தும் நோக்கிலேயே மின் இணைப்புடன் ஆதார் எண்ணை இணைக்குமாறு கூறப்பட்டுள்ளது. மேலும் ஒருவர் ஒன்றுக்கும் மேற்பட்ட மின் இணைப்பை தனது பெயரில் வைத்திருந்தாலும் அனைத்து மின் இணைப்புகளுக்கும் தனது ஒரே ஆதார் எண்ணை இணைக்கலாம். இதில் பிரச்சனை ஏதும் கிடையாது. அதே போல வீடுகளை வாடகைக்கு விடப்பட்டிருந்தால் அந்த வீட்டில் குடியிருக்கும் வாடகைதாரர்கள் தங்கள் ஆதார் எண்ணை அந்த வீட்டு மின் இணைப்புடன் இணைக்கலாம். இதற்கான வசதிகளும் மின்சார வாரிய இணையதளத்தில் செய்யப்பட்டுள்ளன. இவ்வாறு அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர் என்று தகவல் வெளியாகியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இந்நிலையில் மின் நுகர்வோர் தங்கள் பெயரில் உள்ள ஒன்றுக்கும் மேற்பட்ட மின் இணைப்புகளுக்கு ஒரே ஆதார் எண்ணை இணைக்கலாம் என மின்வாரிய அதிகாரிகள் விளக்கம் அளித்துள்ளனர். மேலும் நுகர்வோருக்கு மின்சார வாரியம் வழங்கி வரும் மானியத்தை ஒழுங்குபடுத்தும் நோக்கிலேயே மின் இணைப்புடன் ஆதார் எண்ணை இணைக்குமாறு கூறப்பட்டுள்ளது. மேலும் ஒருவர் ஒன்றுக்கும் மேற்பட்ட மின் இணைப்பை தனது பெயரில் வைத்திருந்தாலும் அனைத்து மின் இணைப்புகளுக்கும் தனது ஒரே ஆதார் எண்ணை இணைக்கலாம். இதில் பிரச்சனை ஏதும் கிடையாது. அதே போல வீடுகளை வாடகைக்கு விடப்பட்டிருந்தால் அந்த வீட்டில் குடியிருக்கும் வாடகைதாரர்கள் தங்கள் ஆதார் எண்ணை அந்த வீட்டு மின் இணைப்புடன் இணைக்கலாம். இதற்கான வசதிகளும் மின்சார வாரிய இணையதளத்தில் செய்யப்பட்டுள்ளன. இவ்வாறு அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர் என்று தகவல் வெளியாகி உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK News Tamilnadu சேனலுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.